Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ரூமில் ஆதியை நினச்சி ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுதுட்ருப்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆதியோட குரல் வந்து கேட்கும், பாரதி பாரதின்னு. அந்த குரலை கேட்ட உடனே பாரதி வந்துட்டு, ஆதி நீங்கள் இருக்கீங்க, உயிரோடு தான் இருக்கீங்க, உங்களை தேடி நான் வரேன், உங்களை கண்டுபிடிக்காமல் நான் விட மாட்டேன், உங்கள் உயிரை நான் கண்டிப்பாக காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு வந்து அழுதுகிட்டே அந்த இடத்துல இருந்து கிளம்பி பா ஆதி விழுந்த அந்த இடத்துக்கு ஆதியை தேடியே போயிட்டுருப்பாங்க. இங்கே ரவுடிங்க பார்த்தீங்கன்னா ஆதி இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இவனை நம்ம இப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு அங்கே இருக்க பாறாங்கல்லை எடுத்து ஆதியோட தலையில் போடுறதுக்கு போகும்போது கரெக்டாக பாரதி அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்படியே ஒரு காளி மாதிரி ஒரு கற்று கத்துவாங்க. அதை பார்த்தா ரவுடிங்க வந்து பயந்து போய் அந்த கல்லை கீழே போட்டுருவாங்க. அப்போ பாரதி அந்த ரவுடிங்களை அங்கேருந்து ஒரு கட்டையை எடுத்து செம்ம அடி அடிப்பாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா பயந்து போயிடுவாங்க. அவன் அப்படியே அடி தாங்காமல் கீழே விழுந்த உடனே பாரதி அங்கே இருக்கிற கல்லை எடுத்து அவன் தலையிலேயே போட போவாங்க. அதை பார்த்தா அந்த ரவுடி வந்து விட்டுடுமா அப்படின்ற மாதிரி அங்கேருந்து எழுந்து ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் பாரதி ஆதியை போய் பார்த்துட்டு, ஆதியை நீங்கள் எழுந்துருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு வந்துட்டு அந்த இதயத்துலேயே வந்து அப்படியே அமுக்கி அமுக்கி தட்டிட்டு இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஆதியும் வந்து கண் முழிச்சிருவாங்க. பாரதி ஆதியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் உங்களை காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு, வாங்க நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்துட்டு ஆதியை கூப்பிட்டு கோவிலுக்கு போவாங்க. அங்கே ஒரு சாமியார் வந்து ஆதியை பார்த்துட்டு, உன்னோட உயிர் எப்படிப்பா சாதாரணமாக போயிடும், இது இவளோட உயிராயிடுச்சு, அதை எப்படி அவள் அவ்வளோ சாதாரணமாக போக விட்டுருவா அப்படின்னு வந்து பேசுவாங்க. அதை கேட்டு ரெண்டு பேரும் ஒன்றும் புரியாமல் பார்த்துட்ருப்பாங்க. எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.